ஒருமுறை பஞ்சம் உண்டாயிற்று. இது ஆபிரகாம் காலத்தில் ஏற்பட்டது போலிருந்தது. எனவே ஈசாக்கு கேரார் நகருக்குப் போனான். அதனை அபிமெலேக்கு ஆண்டு வந்தான். அவன் பெலிஸ்திய ஜனங்களின் அரசன். ஈசாக்கின் மனைவியான ரெபெக்காள் மிகவும் அழகானவள். அங்குள்ளவர்கள் அவளைப் பற்றி ஈசாக்கிடம் கேட்டனர். அதற்கு ஈசாக்கு அவர்களிடம், ரெபெக்காள் தன் மனைவி என்று சொல்ல அஞ்சி, அவள் என் சகோதரி என்று சொன்னான். தன்னை கொன்று அவளை அபகரித்துக் கொள்வார்கள் என எண்ணினான். அபிமெலேக்கு ஈசாக்கை அழைத்து அவனிடம், இவள் உன் மனைவி அல்லவா? அவள் உன் சகோதரி என்று ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்டான். ஈசாக்கு, என்னை கொன்று இவளை அபகரித்துக் கொள்வாயோ என்று பயந்தேன் என்றான். ஆகையால் அபிமெலேக்கு அனைவருக்கும் எச்சரிக்கை விடுவித்தான். இவனையோ இவன் மனைவியையோ யாரும் துன்புறுத்தக்கூடாது. அப்படிச் செய்ய முயல்வோர் கொல்லப்படுவர் என்றான். ஈசாக்கு அங்கேயே நிலங்களில் விதை விதைத்தான். அவ்வாண்டு அவனுக்கு பெரும் அறுவடை கிடைத்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஈசாக்கு செல்வந்தனானான். தொடர்ந்து அவன் பெரிய செல்வந்தனாக வளர்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு நிறைய மந்தைகளும் அடிமைகளும் இருந்தனர். பெலிஸ்திய ஜனங்கள் அவன் மீது பொறாமை கொண்டனர். ஆகவே அவர்கள் முற்காலத்தில் ஆபிரகாமும் அவனது வேலைக்காரர்களும் தோண்டிய கிணறுகள் அனைத்தையும் மண்ணால் நிரப்பி அழித்தனர். அபிமெலேக்கு ஈசாக்கிடம், எங்கள் நாட்டை விட்டுப் போ, நீ எங்களை விட பெரும் அதிகாரம் பெற்றிருக்கிறாய் என்றான். எனவே ஈசாக்கு அந்த இடத்தை விட்டுப் போய் கேராரில் உள்ள சிறு நதியின் கரையில் குடியேறினான். அதன் பின்பு ஈசாக்கு மீண்டும் அக்கிணறுகளைத் தோண்டினான். அவற்றிற்கு தன் தந்தை இட்ட பெயர்களையே இட்டான். ஆனால் அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் வேலைக்காரர்களோடு வாக்குவாதம் செய்து தண்ணீர் தங்களுடையது என உரிமை கொண்டாடினர். அதனால் ஈசாக்கு அதற்கு ஏசேக்கு என்று பெயர் வைத்தான். பிறகு ஈசாக்கின் வேலைக்காரர்கள் இன்னொரு கிணற்றை தோண்டினர். அங்குள்ள ஜனங்கள் அது தொடர்பாகவும் வாக்குவாதம் செய்தனர். எனவே ஈசாக்கு அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். ஈசாக்கு அங்கிருந்து நகர்ந்து போய் வேறொரு கிணறு தோண்டினான். எவரும் அது பற்றி வாதிட வரவில்லை. அதனால் அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். இப்போது கர்த்தர் நமக்கென்று ஒரு இடத்தை கொடுத்து விட்டார். எனவே நாம் இங்கே செழித்து நாட்டில் பெருகுவோம் என்றான். அங்கிருந்து ஈசாக்கு பெயெர்செபாவுக்குப் போனான். ஈசாக்கு அந்த இடத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொண்டு அங்கேயே குடியேறினான். அவனது வேலைக்காரர்கள் அங்கே ஒரு கிணறு தோண்டினர். அபிமெலேக்கு கேராரிலிருந்து ஈசாக்கை பார்க்க வந்தான். அவன் தன்னோடு தன் அமைச்சரான அகுசாத்தையும் அழைத்து வந்தான். மீகோல் எனும் படைத்தளபதியும் கூட வந்தான்.
என்னை ஏன் பார்க்க வந்தீர்கள்? இதற்கு முன் என்னை நீங்கள் வெறுத்தீர்கள், உங்கள் நாட்டை விட்டு துரத்தினீர்களே என்று ஈசாக்கு கேட்டான். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை இப்போது தெரிந்து கொண்டோம். நாம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். நாங்கள் உன்னை துன்புறுத்தவில்லை, நீயும் எங்களை துன்புறுத்த மாட்டாய் என்று வாக்குறுதி செய். நாங்கள் உன்னை சமாதானத்தோடுதான் வெளியே அனுப்பினோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார் என்பது இப்போது தெளிவாகிவிட்டது என்றனர். அதனால் ஈசாக்கு அவர்களுக்கு விருந்து கொடுத்தான். அவர்கள் நன்றாக உண்டு குடித்தனர். மறுநாள் அதிகாலையில் ஒருவரோடொருவர் வாக்குறுதி செய்து கொண்டபின் அவர்கள் சமாதானத்தோடு பிரிந்து போனார்கள். அன்று ஈசாக்கின் வேலைக்காரர்கள் வந்து தாங்கள் தோண்டிய கிணற்றைப் பற்றி கூறினர். அதில் தண்ணீரைக் கண்டோம் என்றனர். அதனால் ஈசாக்கு அதற்கு சேபா என்று பெயரிட்டான். அந்த நகரமே பெயர்செபா என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு ஈசாக்கு செய்த அனைத்து காரியத்திலும் தேவன் வெற்றி செய்தார்.